ஏழை பங்காளனே ஏறும் போரும் எம் குள தொழில் என்று மக்கள் பிரச்சனைக்காக தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற மல்லர் சேனையினுடைய வழக்கறிஞர் சோலை பழனிவேல் ராசன் உங்கள் முன்னால் இருக்கிறது என்று சொன்னால் இன்று திமுக திணறுகிறது அதிமுக அலறுகிறது காங்கிரஸ் கதறுகிறது பாஜக பதறுகிறது இப்படி மதிமுக மயங்குகிறது கம்யூனிஸ்ட் கத்ரா என்னடா சீமான் சாதி தலைவர்களை கூட்டிருக்கான தமிழகத்தில் துண்டாடுகின்ற திராவிடத்தை தோளு காமிக்கு நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் தென் மாவட்டம் எப்பொழுதுமே கந்தக பூமியாக இருந்து கொண்டிருக்கும் சாதி மோதலை தூண்டிவிட்டுக் கொண்டிருப்பார்கள் கல்லனும் பொல்லனும் அடித்துக் கொள்ள வேண்டும் திருச்சியிலே வேண்டும் தேவதையிலே இப்படி எல்லா இடங்களிலுமே சாதியை தூண்டிவிட்டு சாதி கலவரத்தை ஏற்படுத்தி அதிலே குளிர் காய்ந்து கொண்டிருக்கின்ற இந்த திராவிடத்துறை தோலுரிக்க வேண்டும் வருகின்ற சமுதாயம் இணக்கமாக வாழ வேண்டும் வேண்டும் என்று நாம் ஆள வேண்டும் என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்பதுதான் இந்த கூட்டத்தினுடைய கருத்து இந்த மீனவர் பிரச்சனையிலே ஒன்று இருக்கின்றார்கள் என்று சொன்னால் திணைகள் ஐந்து பாளையை வெற்றுவான் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் குறிஞ்சிக்காக அண்ணன் குரல் கொடுத்தார்கள் என்று நெய்தலுக்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அன்பு சகோதர பூமிநாதன் கேட்கின்ற பொழுது சொன்னார்கள் எங்களுக்கு பெரிய பிரச்சனைகளா இருக்கு அண்ணன் வச்சு தந்திக்கிறது உங்களுக்கு மட்டுமல்ல தமிழ் சமுதாயத்துக்கே இருக்கின்றது அதை தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் நாம் ஆள வேண்டும் அது அன்பு சகோதரர் சீமானவருடைய தான் அது நிறைவேறும் என்று சொன்னால் மிகையாக இந்த வால்போஸ்ட்ல என் ஸ்டேட்டஸ்ல வச்சிருந்தேன் எத்தனை காவல்துறை அதிகாரிகள் என்னுடைய தொடர்பு என்று கேட்டார்கள் தெரியுமா என்னென்ன திடீர் திடீர்னு அங்கங்க எல்லாம் பிரவிக்கின்றீங்க சார் இது சமுதாயத்தினுடைய குரல் எங்கெல்லாம் குரல் வளர்கள் நெருக்கப்படுகின்றதோ அங்கே எல்லாம் இந்த சமூக அமைப்பு ஒன்று திரளும் என்பதற்கு இந்த முகவி மாவட்டத்திலே இந்த கூட்டம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆவணமாக எடுத்துக்காட்டாக இருக்கும் நீங்கள் பாருங்கள் என்று சொன்ன ஏன் என்று சொன்னால் திருப்பூர் அலைகள் மீனவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அதற்கு குரல் கொடுப்பதற்கு இந்த நாம் தமிழர் கட்சியோடு இணைந்து அத்துறை சமுதாய தலைவர்கள் எல்லாம் ஒன்றுகிறார்கள் இங்கே திருமாரங்கி அவர்கள் சகோதரர் வந்து இருக்கின்றார்கள் கவிக்குமார் அவர்கள் வந்து இருக்கிறார்கள் பூவிநாதன் வந்து இருக்கின்றார்கள் கரிகால பாண்டியன் வந்து இருக்கின்றார்கள் சோழை குழந்தைவேல்ராஜன் வந்து இருக்கின்றார்கள் என்று சொன்னால் இவர்களெல்லாம் மதுரையை சுத்தி இருக்கின்றவர்கள் பிரச்சனை எல்லாம் இவங்களே தீர்த்து விட்டாங்கன்னா எப்படா நம்ம ஆட்சி அமைக்க முடியும் எப்படா இருபத்தி ஆறுல ஓட்டு வாங்க முடியும் அப்படின்னு ஒரு கூட்டம் அங்க கத்திக்கிட்டு இருக்கான் அது மாதிரி அண்ணா செல்வகுமார் அவர்கள் அங்கேயும் அங்கே சேட்டு பாலை பட்டாக்கிறமை நிறைய இருக்கிறான் ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு அதிகமாக அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால் தேவேந்திர சமுதாயத்தில் தான் இருக்கின்றது நூற்று சொச்சு அமைப்புகள் இருக்கின்றது கேட்பதற்கு விரசமாக இருக்கும் வேதனையாக இருக்கும் வெக்கமாக இருக்கும் தலைமை சரியில்லை ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் கையேந்து சமுதாயத்தை அழைவு வைத்த தலைவர்கள் கொண்டிருக்கின்ற இந்த துர்பாக்க நிலைமையை அன்புக்குரிய அண்ணன் சீமானவர்கள் மாற்ற வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நல்ல கூறி நானும் தமிழம்தான் உங்களுடன் வேண்டும் என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் செய்யும் அடுத்ததாக கொங்கு மக்கள்